வணக்கம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை என்னவென்றால், சுவிசேஷத்தை எப்படி முறையாக பிரசங்கிப்பது. ஒரு மேடை பேச்சாளராக விரும்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு மேடை பேச்சாளர் என்கிற ஒரு நிலையிலே ஒரு அரை மணி நேரம் சுவிசேஷம் சொல்லும்படியாக உங்களை யாராவது அழைத்திருப்பார்கள் என்றால், நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விஷயங்களை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நேரத்திற்குள்ளாக தெளிவான சுவிசேஷத்தை முறையான முறை முறையான ஒரு வழிமுறையிலே சொல்ல வேண்டும். சுவிசேஷத்தை அறிவிப்பதிலே நாம் ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்படி தொடங்குவது என்று சொல்லி சிலர் யோசிப்பார்கள். கடைசியில் சொல்ல வேண்டிய சம்பவத்தை முன்கூட்டியே சொல்லிவிடுவார்கள். ஆகவே அவர்களால் தெளிவான முறையிலே சுவிசேஷத்தை சொல்ல முடியாது. சொன்ன வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி வந்திருக்கிற கூட்டத்தை போரடிக்க செய்து விடுவார்கள். ஆனால் நாம் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவாராக. எப்படி முறையாக நாம் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது? பொதுவாக நீங்கள் ஒரு கூட்டத்திலே நீங்கள் அழைக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், முதலாவது தற்காலத்திலே நடந்த ஒரு ஒரு சம்பவம், அது ஒரு கொலை குற்றமாக இருக்கலாம், இல்லை இல்லை என்றால் நாட்டிலே நடந்த பலவிதமான விபரீதமான ஒரு காரியங்கள் இருக்கும். அதெல்லாம் பாவத்தின் விளைவினால் வருகிறது இல்லையா? அப்போது பாவத்தை குறித்ததான ஒரு சம்பவம் முதலாவது சொல்லி நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். நடந்த சம்பவம் உண்மை சம்பவமாக இருக்க வேண்டும். அந்த சம்பவத்தை சொல்லி நீங்கள் தொடங்கலாம். அந்த சுவிசேஷ புத்தகத்திலே அநேக சம்பவங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள் இப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்திருப்பார். அதிலிருந்து ஒரு பகுதி கூட எடுத்து விளக்கி நீங்கள் போதிக்கலாம். ஆனாலும் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய விதம் எப்படி முதலாவது இருக்க வேண்டும் என்றால், பாவத்தை குறித்து விளக்கம் செய்ய வேண்டும். ஒரு கிராமத்திலே ஒரு ஊரிலே நடைபெற்ற துயர சம்பவம் சொல்லி அதனுடைய விளைவு பாவம் என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். அப்போ நம்ம ஒரு வசனத்தை அங்கே மேற்கோள் காட்டலாம். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போனார்கள் என்று சொல்லி. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிறவர்களையும் இந்த வேத வசனத்தோடு நாம் கம்பேர் பண்ணலாம். அந்த கூட்டத்திலே வந்திருக்கிறவர்கள் ஒருவேளை கொலை செய்திருக்க மாட்டோம், திருடி இருக்க மாட்டோம், பொய் சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் நம்முடைய இருதயத்தில் இப்படிப்பட்ட சிந்தனைகளெல்லாம் வருகிறது என்று சொல்லி கம்பேர் பண்ணி அதை ஒப்பிட்டு நாம் சொல்ல சொல்லி ஆக வேண்டும். அப்போ அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவத்திற்கான விளைவுன்னு ஒன்று இருக்கிறது, அதை நாம் சொல்ல வேண்டும்.
பாவத்தினுடைய விளைவு மரணம், அதுதான் கொண்டு வரும். அப்போது ரோமர் புத்தகத்திலிருந்து அந்த வசனத்தை எடுத்து நாம் மேற்கோள் காட்ட வேண்டும். ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அந்த வசனத்தை நாம் சொல்லி அந்த பாவத்தின் விளைவினால் மரணம் வருகிறது என்று சொல்லி அங்கு நாம் மையப்படுத்தி காட்ட வேண்டும். அப்படி ரெண்டாவது ஸ்டெப் அதை சொல்லிட்டு மூணாவது என்ன சொல்ல வேண்டும் என்றால், இந்த பாவத்தின் விளைவுனால எங்கு செல்ல முடியாது என்றால் பரலோகம் செல்ல முடியாது என்று சொல்ல வேண்டும். ஒரு வசனத்தை எடுத்து நாம் சொல்ல வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தேவனுடைய ராஜ்யத்தில் இப்படிப்பட்டவர்கள் பிரவேசிக்க முடியாது என்று சொல்ல வேண்டும். பரலோகம் என்பது அங்கு விளக்கி காட்ட வேண்டும். அது தேவன் வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த தேவன் அங்கே வீற்றிருக்கிறார், அங்கே தேவன் வீற்றிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். அவருடைய குணாதிசயத்தை சொல்ல வேண்டும். தேவனுடைய குணாதிசயத்தை சொல்ல வேண்டும். அவர் பரிசுத்தராய் இருக்கிறார், அவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார், எல்லோரையும் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். ஆனால் தடையாய் இருப்பது பாவம் என்று சொல்ல வேண்டும். அப்போ பரலோகம் செல்ல வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இருக்கும். அப்போ என்ன மையப்படுத்தி காட்ட வேண்டும் என்றால், எல்லோரும் பரலோகம் வர வேண்டும் என்று தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது, எல்லோரும் எல்லோர் மேலும் தேவன் அன்பாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். அப்போ யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை எடுத்து அங்கே நம்ம அங்கே சொல்ல வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனே அவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பரலோகத்தில் இருக்கிற தெய்வம் எல்லோரும் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார் என்று சொல்லி சொல்ல வேண்டும். அப்ப தம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் மனிதனாக பிறந்தார், ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்தார், பெத்லகேம் என்ற ஊரிலே எருசலேமிலே பிறந்தார். இன்னமும் இந்த நாடு இருக்கிறது, இஸ்ரேலிலே இருக்கிறது. அதை நாம் சொல்ல வேண்டும். அவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கையை நாம் சொல்ல வேண்டும். அவர் செய்த அற்புதங்களை நாம் சொல்ல வேண்டும். அவர் ஏன் இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்ல வேண்டும். அவர் ஏன் மரித்தார் என்று சொல்ல வேண்டும். நம்முடைய பாவத்திற்காக மரித்தார் என்று சொல்ல வேண்டும். நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், மனிதனுடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டார். அவருடைய பரிசுத்த வாழ்க்கையை நாம் சொல்ல வேண்டும்.
அவன் அவர் ஏன் மரித்தார் என்றால், நீங்களும் நானும் நரகம் போகாமல் இருப்பதற்காக, நாம் பரலோகம் செல்வதற்காக. நரகத்தை குறித்து அங்கே விளக்கமாக நாம் தெளிவுபடுத்த வேண்டும். நரகம் எப்படிப்பட்டது என்று சொல்லி பல இடங்களில் வாசிக்கிறோம். மத்தேயுல வாசிக்கிறோம், அங்கே புழு சாவாது, அக்கினி அவியாது. அங்கே யார் இருப்பார்கள் என்றால், அது யாருக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட இடம் என்றால், சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் என்று நாம் சொல்ல வேண்டும். நரகம் என்பது அங்கு உயிர் சாகாது, ஐயோ ஐயோ என்ற கூக்குரல் மட்டுமே அங்கு எழும்பி இருக்கும், கூக்குரல் மட்டுமே அங்கு ஒலிக்கும் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நரகம் என்கிற அந்த இடத்திற்கு மனிதனுடைய ஆத்மா போகாமல் இருப்பதற்காக தான் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதற்காக தான் அவர் பாவ பரிகாரமாக கல்வாரி சிலுவிலே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று சொல்லி நாம் அங்கு விளக்கம் படுத்த வேண்டும். அவரை விசுவாசிக்கும் போது நமக்கு நியாய தீர்ப்பு இல்லை, நரக தண்டனை இல்லை என்று நாம் சொல்ல வேண்டும். அவரை விசுவாசிக்கும் போது நமக்கு பரலோக வாழ்வு இருக்கிறது என்று உறுதிப்படுத்த வேண்டும். நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அங்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அவரை விசுவாசியாமல் போனால் நியாய தீர்ப்பு இருக்கிறது என்று நாம் அங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி அந்த சுவிசேஷத்திலே நாம் சொல்ல வேண்டும். அதற்கு ஒரு உதாரணத்தை நாம் சொல்ல வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டு கதையை நாம் சொல்ல வேண்டும். வாய்ப்பை இழந்த ஒரு மனிதனுடைய நிலை, கிறிஸ்துவனுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது, வாய்ப்பை இழந்தவனுடைய நிலை, அவன் நரகத்துக்கு போகிறான், விசுவாசியாதனாலே அவன் நரகத்துக்கு போகிறான், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதனாலே அவன் நரகத்துக்கு போகிறான் என்கிற ஒரு கதையை நாம் சொல்ல வேண்டும். கதையை நாம் சொல்லி முடித்து எல்லோருக்கும் ஒரு அழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள நீங்கள் விருப்பமுள்ளவர்களாக இருந்தால் அவரை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். பாவத்தை அறிக்கை செய்து இவர்தான் மெய்யான தெய்வம், இவர்தான் இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்க வேண்டும். கர்த்தர் தான் மெய்யான தெய்வம் என்று அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். பின்பு அந்த சுவிசேஷத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்து நாம் முடிக்க வேண்டும். அவரை விசுவாசிக்கும் போது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, நமக்கு பரலோக வாழ்வு, மோட்ச வாழ்வு இருக்கிறது என்று சொல்லி அவர்களை நாம் அழைக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்யக்கூடாது என்றால், சுவிசேஷ பகுதியிலே கொடுக்கப்பட்ட அந்த அரை மணி நேரத்திலே மற்ற தெய்வத்தினுடைய விக்கிரக வழிபாடை குறித்து நாம் சொல்லக்கூடாது.
நாம் அங்கே ஒரு கூட்டம் நமக்காக ஒழுங்கு செய்திருப்பார்கள் என்றால், நாம் அழைக்கப்பட்டு இருப்போம் என்றால், சொல்லப்பட் சொல்லப்பட வேண்டிய தேவனுடைய அன்பின் வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். அதை தவிர்த்து அதை சாத்தான் சாத்தான் என்று சொல்லி சொல்லுவோம் என்றால் கூட்டம் அங்கு நடைபெறாது. அங்கு ஒரு மத கலவரம் ஏற்படும். தேவனுடைய அன்பை மட்டுமே நாம் சொல்ல வேண்டும். நீங்கள் தெருவிலே சென்று பிரசங்கம் பண்ண போனாலும் சரி, ஒரு வீடுக்கு வீட்டிலே நீங்கள் பிரவேசித்து அங்கு சுவிசேஷம் அழைக்கப்பட்டாலும் சரி, மற்ற தெய்வத்தை, அதாவது மற்ற விக்கிரகத்தை அங்கு நாம் குற்றப்படுத்தியோ இழிவுபடுத்தியோ அதை சாத்தான் என்றோ நாம் சொல்லக்கூடாது. கிறிஸ்து அன்பை பற்றி நாம் சொல்ல வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பை பற்றி நாம் சொல்ல வேண்டும். இன்னைக்கு அநேக இடங்களிலே சுவிசேஷம் சொல்ல முடியாமல் இருப்பதற்கு ஒரு சில கூட்டத்தார் கிராமங்களுக்கு சென்று பிரசங்கம் செய்கிறோம் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறோம் என்று சொல்லி கிராமத்திலே போன உடனே அங்கு இருக்கக்கூடிய விக்கிரகங்களை எல்லாம் பார்த்து இதெல்லாம் பிசாசு, இதெல்லாம் நீங்கள் வழிபடக்கூடாது என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார்கள். அதனாலே அநேக பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அநேகர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறார்கள். அதனால் அநேக காரியங்கள் தடைபடுகிறது. சுவிசேஷ ஊழியம் தடைபடு தடைப்படுகிறது. இன்றைக்கு கைப்பிரதி ஊழியம் செய்ய முடிகிறதில்லை. சுயாதீனமாக கைப்பிரதி ஊழியம் செய்ய முடிகிறதில்லை. தெருக்களிலே பிரசங்கம் செய்ய முடிகிறதில்லை. காரணம், சுவிசேஷத்தை அறிவிக்க தெரியாத மனிதர்கள் இன்று நானும் சுவிசேஷம் அறிவிக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு சுவிசேஷத்திற்கான வாசலை பூட்டி விடுகிறார்கள். ஆ பிரியமானவர்களே, சுவிசேஷம் அறிவிப்பதற்கு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறைதான் நாம் பின்தொடர வேண்டும். அப்போ நம்முடைய சுவிசேஷம் அறிவிக்கிறதுல என்னென்ன இருக்க வேண்டும் என்றால், பாவத்தை குறித்து சொல்ல வேண்டும். பாவத்தினுடைய விளைவாகிய மரணம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த மரணத்தின் விளைவினால் நாம் பரலோகம் போக முடியாது. காரணம், பாவம் அதற்கு தடையாக இருக்கிறது. அப்படி பரலோகம் ஒருவர் போக வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் விசுவாசிக்க வேண்டும், அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, விசுவாசிக்காமல் போனால் நரகம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு உள்ளத்தோடு விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்ல வேண்டும். இதை தவிர்த்து மற்றதெல்லாம் நம்முடைய சுவிசேஷத்திலே இந்த உலகத்தினுடைய அரசியல்களையோ அரசியல் தலைவர்களையோ விக்கிரகங்களையோ நாம் குறை சொல்லுவோம் என்றால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகவே சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.